கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இன்றைய நாளில் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரான பெத்லஹேமில் பிறந்திருக்கின்றார் என்ற செய்தியை திருவிவிலியம் உரைக்கின்றது. ஆனாலும் ஏன் இயேசு கிறிஸ்து பெத்லஹேமில் பிறக்க வேண்டும்? அதற்கான விளக்கம் என்ன? இது குறித்து நீங்கள் சிந்தித்ததுண்டா? அது தொடர்பான விரிவான விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்கலாம்.
எபிரோனுக்கு வடக்கே 24 கிலோமீட்டர் தூரத்திலும் எருசலேமிற்கு தெற்கே 8 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த நகர் அமைந்துள்ளது. இறைமகன் இயேசு இங்குதான் பிறந்தார். பெத்லகேம் என்ற பெயர் எபிரேய மொழியிலிருந்து பெறப்பட்டதாகும். மேலும் இதன் பொருள் ஆழமான ஆதாரத்தை கொண்டுள்ளது. பெத் என்பது வீடு அல்லது இடம் என்று பொருள்படுகிறது. லகேம் என்பது அப்பம் அல்லது உணவு என்று அர்த்தப்படுகிறது. ஆகவே பெத்லகேம் என்பது அப்பத்தின் வீடு அல்லது உணவின் வீடு என்ற அர்த்தத்தை கொண்டுள்ளது. உணவின் இல்லமாக கருதப்படும் பெத்லகேமில் இயேசு பிறந்தமையானது வாழ்வு தரும் உணவாக இயேசு மாறப்போகின்றார் என்ற செய்தியை பறைசாற்றுகின்றது. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்று இயேசு கிறிஸ்து உரைத்திருக்கின்றார். பெத்லகேம் பண்டைய காலங்களில் விவசாய மையமாக இருந்தது. அந்த வகையில் பெத்லகேம் ஒருபுறம் பொருளாதார அடையாளமாகவும் மறுபுறம் ஆன்மீக சந்தோஷத்தையும் கிறிஸ்துவின் பிறப்பின் வழியாக உலகிற்கு வந்த மீட்சியையும் குறிக்கின்றது.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.